அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் guru thangarajan. ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமணப் பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள். திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்தம் பார்க்கறதுல எத்தனை விதமான, அதாவது அறுபத்தி நாலு விதிகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த அறுபத்தி நாலு விதிகளில் இந்த ஜோதிட துறையில் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம் பாருங்கள். கடக லக்னம், அஸ்த நட்சத்திரம், கன்னி ராசியில் பிறந்த ஜாதகம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரனும் மாந்தியும் பாருங்கள். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், மாந்தி பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். சந்திரனுடன் மாந்தி அப்போ அங்கே இருக்குது, சந்திரனுடன் மாந்தி சேர்ந்துருக்கு. இப்போது இது லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் மற்றும் அஸ்த நட்சத்திரத்தில் வேற பிறந்திருக்கார். ஜன்ம நட்சத்திர அதிபதியாகவும் அந்த சந்திரன் இருக்கிறார். லக்னாதிபதியாகவும் இருக்கிறாரு, ஜன்ம நட்சத்திர அதிபதியாகவும் இருக்கிறாரு. சந்திரன் என்றால் தாய்க்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்க்காரகனாக இருக்கிறான், மனோகாரகனாக இருக்கிறான். மூன்றாம் பாவத்திலே அமர்ந்திருப்பதால் இந்த ஜாதகருடைய மாமனார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடமா வருது. இவர் யார் கல்யாணம் பண்ணிக்க போகிறாரோ அவருடைய அந்த பையனோட தந்தை, அதாவது மாமனார் ஸ்தானத்தில் சந்திரன் மாந்தியுடன் இருக்கிறார். இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னா, ஏழாம் பாவம்னா முதல் கணவன் அல்லது மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஏழாம் பாவ அதிபதி பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் இரண்டாவது திருமணம், ஒன்பது பதினொன்றுன்னா இரண்டாவது திருமணத்தை குறிக்கும். இப்போ லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்தார். அப்படி ஒன்பதாம் பாவத்தில் அமர்கிறவங்களுக்கெல்லாம் இரண்டாம் திருமணமா அப்படின்னா அப்படி கிடையாது. அதோடு நிற்காம ஒன்பதாம் பாவத்தில் நிற்கிறதோடு மட்டுமல்லாமல் ஒன்பதாம் பாவாதிபதி யாரு? குரு. பாருங்க, சனி பகவான் குரு நட்சத்திரத்தில் ஏறினார். ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பாவாதிபதி சாரமும் ஏறினார் அப்படின்னு வருது. அப்போ இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு இல்லையா? ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்தால் களத்திர தோஷம், அதாவது இரண்டாவது திருமண விதிக்காக அந்த கிரகம் வேலை செய்கிறது. அதோடு நினைச்சான்னா அந்த சனி பகவான் ஏழாம் பாவாதிபதி அவர் ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பாவாதிபதியினுடைய சாரத்தில் ஏறி அந்த ஒன்பதாம் பாவாதிபதியான குருவும் சனிச்சாரத்தில் ஏறினார். ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவ சாரம், ஒன்பதாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி சாரம், இப்படி இங்கே நட்சத்திர பரிவர்த்தனையோடு இருக்கு.
இந்த ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கிறதுனால ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்து ஒன்பதாம் பாவாதிபதி சாரமேறி ஒன்பதாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி நட்சத்திர பரிவர்த்தனை பெற்று கொண்டிருப்பதால் முதல் திருமணத்திற்கு தடை இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது ஒரு விதி. ரெண்டாவது, இங்கே ஜன்ம நட்சத்திராதிபதி சந்திரன் ஜன்ம நட்சத்திராதிபதி லக்னத்திற்கு மூணாம் பாவத்தில் அமர்ந்து சுயசாரம் பெற்றுக்கொண்டார். எனவே இந்த சந்திரனுடைய பிரதிநிதியாக யார் இருப்பார்கள் என்றால் இந்த வீட்டதிபதியான புதன் இருப்பார். சந்திரனுக்கான வேலையை அந்த வீட்டதிபதியான புதன் தீர்மானிப்பார், செய்வார் அப்படின்னு பார்க்கிறோம். புதன் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு பதினோராம் பாவத்தில் இருக்காரு. இந்த பதினோராம் பாவம் என்பது கடக லக்னத்திற்கு பதினோராம் பாவம் என்பது பாதகஸ்தானமாக இருக்கிறது. பாதகஸ்தானமாக இருக்கிறது. அப்போ சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் பாதகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. பாதகஸ்தானத்தில் அமர்ந்து செவ்வாய் சாரத்தில் ஏறியது அப்படின்னு பார்க்குறோம்.
டும் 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 டும்.
அப்போ இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் இங்கு சந்திரன், இந்த பாருங்க சுக்கிரன் புதன் ரெண்டு பேருமே செவ்வாய் சாரத்தில் தான் இருக்காங்க. அப்போ செவ்வாய் இந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறுகிறார்கள் அப்படின்னு இருக்குது. அப்போ அங்கே பாதகாதிபதியாக சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறுவதால் புதனும் பாதகாதிபதியாகிறார், சுக்கிரனும் பாதகாதிபதியாகிறார். எனவே இது களத்திர தோஷ ஜாதகமாக மாறுகிறது. இரண்டாம் திருமண விதிக்காக செல்கிறது. இல்லாவிட்டால் இவர் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணினுடைய தந்தைக்கு இருதாரம் இருக்கும். அதில் இந்த இவர் திருமணம் செய்து கொள்ளக்கூடியவருடைய தந்தைக்கு, அதாவது இவர் திருமணம் யாரை செஞ்சுக்கிறாரோ அவரோட அப்பாவுக்கு இரண்டு தாரம் இருக்கும். அதில் ஒரு தாரத்தினுடைய குழந்தையாக இவர் இருப்பார். அதாவது விதி மீறிய திருமணம். அப்போ அங்கே வந்து தாரம் ரெண்டு அப்படிங்கும்போது அந்த விதி இங்கே உடஞ்சி வருது. ஏன்னா இங்கே வருங்க மாமனார் ஸ்தானத்தில் சந்திரனோடு மாந்தி கூட்டு. இப்போ இதுக்கு கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிற கேள்வி கேட்கும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிரனும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். இரண்டாம் பாவ தொடர்பு கூட இருக்கு. அப்போ லக்ன தொடர்பு வேணும். லக்னம் வந்து சந்திரனே தசை நடத்துகிறாரு. அவர் சுயசாரம் பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனால லக்னாதிபதி தான் அவர் சுயசாரம் பெற்று அவருடைய பிரதிநிதியாக புதன், அவரும் செவ்வாய் சாரம், புத்திநாதனாகிய சுக்கிரனும் செவ்வாய் சாரத்தில் இருந்தார். இரண்டாம் பாவ தொடர்பு இருக்கிறது. சந்திரனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய புதன் ரெண்டு பேரும் சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுக்கொண்ட காரணத்தினால் பதினோராம் பாவ தொடர்பும் அங்கே இருக்கிறது.
லக்ன தொடர்பு கிடைத்தால் திருமணம் அப்படிங்கிற விதி வருது. லக்ன தொடர்புன்னா இந்த சுக்கிரன் கோச்சாரத்திலே வரக்கூடிய சுக்கிரன் எப்பொழுது இந்த கடகராசிக்கு வருகிறாரோ இப்பொழுது அவர் புத்தி நடத்தி கொண்டிருப்பதால், ஏன்னா தசாநாதன் ராகு அவர் இப்போ வந்து மீன ராசியில் இருக்கிறாரு, கேது இங்கே இருக்கிறாரு. அதனால் இப்போது ராகு அப்படிங்கிறவர் இங்கே வர முடியாது. ஆனால் சுக்கிரன் அப்படிங்கிறவர் கடகராசிக்கு சமீபத்தில் வந்து விடுவார். எனவே இந்த புத்திநாதனாகிய சுக்கிரன் கடகராசிக்கு வரும் பொழுது திருமணம் கூடி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் இரண்டாம் பாவ தொடர்பு பதினோராம் பாவ தொடர்பு இருக்கு, லக்ன தொடர்பு வேணும். இப்போ ஏழாம் பாவ தொடர்புக்கு தான் இங்கே ஒன்பதாம் பாவ தொடர்பு இங்கே கிடைச்சிருக்கு. அப்போது இந்த விதிமீறிய திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளார தான் அந்த ஜாதகம் உள்ளே வருது. அப்படி வந்துச்சின்னு சொன்னாக்கா இந்த விதிமீறிய திருமணத்துக்கு நிறையா ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. நான் சொல்கிறது என்ன, அந்த பையன் கட்டிக்க போகிற பையனுக்கு அப்பாவுக்கு ரெண்டு தாரம், அதில் ஒரு தாரத்தினுடைய மகனாக இருந்தாலும் விதிமீறிய திருமணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் விதிமீறிய திருமணம் அப்படின்னா இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற விஷயமும் உள்ள வரலாம். அல்லது வேறு வே வேறு இந்த இவருடைய ஜாதிக்கும் அவருடைய ஜாதிக்கும் கொஞ்சம் கிராஸு, அப்பா ஒரு ஜாதி அம்மா ஒரு ஜாதி, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிறந்த பையன் அப்படின்னா அது கூட விதிமீறிய திருமணத்துக்கு உள்ளே வந்துடும். அல்லது இந்த பொண்ணை விட ஒரு மாதம் சின்ன பையனாக இருந்தாக்கா விதிமீறிய திருமணம் அப்படின்னு வந்துடும். இது மாதிரி நிறையா விதிகளை இதில் நம்ம சொல்லலாம். ஜாதி மாறி இருக்கிறது, மதம் மாறி இருக்கிறது, வயதில் வித்தியாசமாக இருப்பது, அதாவது தகப்பனுக்கு இரண்டு தாரம் இருந்து அது ஒரு தாரத்தை திருமணம் செய்து கொள்வது, அதாவது அல்லது காதல் திருமணம் செய்து கொண்ட கலப்பு மணம் செய்து கொண்டவர்களுக்கு பிறந்த குழந்தையை திருமணம் செய்து கொள்வது, இது போல ஏதேனும் ஒரு விதிமீறல் இதனுள் இருக்கிறது இருந்தால் இருப்பதால் அது மாதிரியான ஜாதகங்கள் வரும் பொழுது அது யோகத்தை தரும். நிச்சயமாக அது அவயோகத்தை தராது, யோகத்தை தரும். அந்த ஜாதகத்தை இதற்கு சரியான முறையிலே பொருத்தம் பார்த்து நாம் சேர்த்தோமானால் நிச்சயம் நீடூழி வாழ்வார்கள், வம்சம் தழைக்க வாழ வைக்க முடியும் என்பதை அப்பா ஜோதிட சூத்திரம் உறுதியாக கொடுக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.